ராகி மாவு நீங்கள் அடிக்கடி சேர்த்திங்க, எலும்புக்கு ரொம்ப வலுவு. ராகியில் வந்து களிக்கலனாவோ கூழ் காய்ச்சினாவோ பிடிக்காதை வந்து இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க. ஆறு வேண்டாலும் நல்லா சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிட்லாம். சரி வாங்க போகலாம். நாங்கள் அனாவமாக அரிசி எடுக்க மாட்டோம். நெல் நெல் ஊற வச்சு நாங்களாகவே வேவிச்சுக்குவோம். அரைச்சிக்கிட்டு வந்தால் குருண அரிசி தனியாக வச்சுக்குவோம். குருண அரிசி வந்து பிட்டு பிட்டாக பிரித்து பானையில் போட்டு வச்சுக்குவோம். நாங்கள் வந்து இந்த நொய் குருணையை வந்து உப்புமா கிளறிக்குவோம். கொஞ்சம் பெரிய அரிசியாக இருக்கிறத வந்து இட்லி தோசை சுட்டுக்குவோம். இதுதான் நொய் குருணை. இதில் வந்து உப்புமா செஞ்சுக்கலாம். கணக்காக இருந்தால் போதும். இது வந்து பெருங்குருணை. இதை வந்து இட்லி தோசைக்கு ஊற வச்சுக்குவோம். நாங்கள் வந்து நெல் அரைச்சிக்குவோம். நாங்கள் அரிசி எடுக்க மாட்டோம். இப்படி பானையில் கொட்டி வச்சுக்குவோம். பானையில் கொட்டி வச்சுக்கிட்டா செல்லு ஏறாது, புழு ஏறாது, நல்லா இருக்கும். இது அப்படியே பானையில் கொட்டி வேப்பந்தாழை போட்டு மிளகாய் போட்டு வச்சுட்டோம்னா எந்த பூச்சி புழுவும் ஏறாது, வண்டு ஏறாது. நொய்க்கீரணையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா இப்படி சுத்தமாக புடச்சி எடுத்துக்கணும். பாப்பா இட்லி தோசை எடுத்துட்டா? பொண்ணு அரிசியில் கல் இருக்குது, சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். சுத்தம் பண்ணுனா குருணை அரிசி ஒரு கப்பு. இந்த நாளையில் ஆறு அரைக்கிறாங்க, அங்கே குருணை அரிசி வீட்டில் இருக்கு. அப்படி குருணை அரிசி இல்லாதையா நல்ல அரிசியை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. ஒரு கப்பு குருணை அரிசி கொட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கொட்டி பானையில் கொட்டிட்டு தண்ணியில் கொட்டி சுத்தம் பண்ணி கல் இருக்கு அரிசி எடுத்துக்கணும். நல்லா ரெண்டாயிரம் மூணாயிரம் நல்லா சுத்தமாக கழுவிக்கணும்.
நல்லா விளைவேன்னு சுத்தமாக கழிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி அரிசி எடுத்துக்கலாம். அரிசியை கல் இல்லாத அரிசி எடுத்துக்கலாம். சுத்தமாக அரிசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கல் வரும் கொட்டிடலாம். உள்ளார பாரு, சிறுங்கல் எத்தனை இருக்குதுன்னு பாரு. இது ஒன்று ரெண்டு இருந்தால் கீழே கொட்டிடலாம், மேலே அரிக்கூடாது. ஒன்று ரெண்டு கலந்து போயிடும். தண்ணி வடிச்சுவிட்டு அப்படியே அரிசி நமுக்கிட்டு, தண்ணியாட வைக்கக்கூடாது. தண்ணி வடிச்சுவிட்டு தான் வைக்கணும். தண்ணி தான் சுத்தமாக வடிச்சுவிட்டா கொஞ்சம் தான் இருக்குது, அது இழுத்துக்கும். சரி, இது நமக்கிட்டு. பிரியா, அந்த ஆரியத்தை எடுத்தாங்கண்ணே. முறத்தை எடுத்துக்கிட்டு ஆரியத்தை எடுத்துக்கிட்டு ஒரு அதை நேம்பி கொட்டுறதுக்கு ஒரு கப் எடுத்து, கப்பு இங்கேயே இருக்குது. ஆரியத்தையும் அதே மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொருத்தர் ராயின்னு சொல்லலாம், ஒவ்வொருத்தர் கேழ்வரகுன்னு சொல்லலாம். நாங்கள் வந்து ஆரியம்னு தான் சொல்லுவோம், ராயின்னு சொல்லுவோம். ஆரி ராயிங்கிறது தான் எங்களுக்கு சட்டுன்னு வாயில் வரும். மர அந்த மாதிரி தாங்க ஐயா நேம்பலாம். நீ அதே மாதிரி கல் இல்லாத நேம்பி எடுத்துக்கணும். கொட்டிடலாம். ஓய் ம் கப்பு கப்பு ராகி சுத்தம் பண்ணியாச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு குருண அரிசி, ரெண்டு கப்பு ராகி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதே மாதிரி ரெண்டு கப்பு அரிசி அரைச்சிக்கலாம். இப்படி கொஞ்சம் பருப்பு வரணும். ரெண்டு கப்பு ராகி. அரிசி நமக்கு வச்சுட்டு ராகி மாவு அரைச்சா கரெக்டாக இருக்கும்.
ராகி மாவு அரைச்சாச்சு.
பாய் பாய். ஐயா.
ஏன் தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா? சரி போயிட்டியா?
பாய்.
நான் செஞ்சு வச்சுக்கிறேன், அப்புறம் வந்து சாப்பிட்டுக்க.
உங்க மாமா எங்க மாமா வா வா வா. உங்க பாப்பா உங்க பாப்பா வந்தா போ.
அள்ளிக்கலாம். இப்படி கல்லில் அரைக்கிற ராகி மாவு களி கிளறனாலும் கெடாது. எது எது செஞ்சாலும் இது கெடாது, நல்லா இருக்கும். ராகி மாவு அரைச்சாச்சு. நமக்கு வச்ச அரிசி கொட்டி பிணைஞ்சிக்கலாம். பாப்பா அடுப்பத்தையே இட்லி இட்லி துணியில் எடுத்துக்கிட்டா நல்லா புட்டு மாவு பதத்துக்கு பேஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புட்டு மாவு பதத்துக்கு பேஞ்சிக்கணும். உரமட்டை ஊற்றினா எச்சா போயிடும். இப்படி பிடிச்சா போதும். பிடிச்சா பிடி இந்த மாதிரி பிடிச்சா இந்த இதுதான் பதம். அப்படியே அமுத்தி வைக்கலாம். நல்லா ஊற்று.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. இட்லி சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். தண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி. தண்ணி நல்லா காயிட்டு மூடி வைக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்கிட்டு குட்டிமா போய் தூள் படுத்துட்டா, தூள் புட்டப்பா எடுத்துட்டா. ஆடோ எல்லாத்தையும் பிணைஞ்சி வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு பக்கமாக இருக்கலாம். நல்லா நமுத்துக்கிச்சுதா. தூள் உப்பு போட்டு பிணைஞ்சி எடுத்துக்கலாம்.
என்ன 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 என்ன
போதும், போதுமான உப்பு தூள் உப்பு போட்டு பிணைஞ்சிக்கலாம்.
என்ன
புடி பிடிச்சுவா.
தண்ணி எங்க ஊத்திங்க? தண்ணி காணோம்.
எல்லாம் ஊற்றி பெஞ்சாச்சு.
அந்த பக்கம் தண்ணிக்கியா
இப்படி பிடிச்சா புடி நிற்கிற மாதிரி போட்டேன். இப்போ பல பலன்னு ஆகிடுச்சு. உப்பு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா ஏவலும் நல்லா கலந்துக்கணும் உப்பை.
என்ன இப்பா என்ன
ஆ ரவை கலரெல்லாம் குட்டியே உப்பு இருக்குதான்னு தின்னு பாருங்க சாமி. போதுமா? பிணைஞ்சி சாப்பிட்டு போட்டு அப்புறமே பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம்.
பேஞ்சிட்டுக்கியாமா?
ம் கண்ணா உலகாஞ்சி பார்த்தேன்னு பாரு, தண்ணி கொதிக்குதான்னு பாரு.
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
ஏ கம்மனு.
நல்லா அப்படி பல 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 பலன்னு வேக வேணும்.
ஆ காஞ்சி போச்சு அம்மா, காஞ்சி போச்சுமா.
தர தர வைக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி கொதிச்சு வாட்டி இட்லி தட்டத்தில் மேல் தட்டத்தில் வச்சுக்கலாம். வைக்கிட்டு வைய, அப்புறம் போட்டுக்கலாம். சும்மா வைய. ஆ துணி எடுத்து வச்சுடு.
அதை மடக்கவும் வேண்டாம், விடு, எடுக்க வேணாம். அது அவ்வளோ தூரம் ஒன்றும் வாதிக்காது, போய் இழுத்துவிடு. ஆ அப்படி பிணைஞ்சி வச்சா மாவு போட்டுக்கலாம்.
என்சுங்க என்சுங்க
உப்புமா உப்புமா செய்யலாம்.
உப்புமாவா?
ம்,
நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
இந்த மாதிரி மேல் தட்டத்தில் போட்டுக்கணும்.
அப்பா அப்பா தண்ணி.
கப்புன்னு மூடி வைக்கலாம், வேகட்டு போடு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டு.
அப்படியே மைண்டே தூங்கிங்க. ஐயா வெண்டிஷா பார்க்கலாம். ஐயா வெண்டிஷா
ஆ ஆ வெந்துக்கிட்டேன்னு பார்க்கலாம். மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு, வெந்துக்கிட்டேன்னு பார்க்கலாம்.
அதுக்குள்ள
நல்லா வெந்து போச்சு, இந்த மாதிரி இறக்கலாம்.
நாங்க
ஆ நல்லா வெந்து போச்சு. கேட்டா குட்டிமா?
அப்பா அப்பா நான் குட்டியம்மா.
ஆமாம், குட்டிமா குட்டிமா எடுத்துக்கலாம்.
என்ன வாங்கி போயிடுச்சு? வாங்கி போச்சு வாங்கி போயிடுச்சு.
ஆட்டை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். ஆட்டு
ஆ ஏய் சோறு சோறு ஏய்க்கு
உடைக்க உடைக்க எப்படி வாங்குதுன்னு பாரு.
வச்சு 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 வச்சு
இது சாமி.
வச்சு என்னங்க? ஆ ஐயோ சுட்டு வச்சு. ஐயா என்னங்க? ஐயோ
ஆ வை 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 வை.
சாமியே கொண்ட சாமியே கொண்டாங்காயோ குட்டிமா.
நாங்களும்
ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு
பாஞ்சு பண்டு
புடி, ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். கொண்டா சாமி, கொண்டா
ஆ கப்பா
கப்பு கொண்டா
அப்ப அப்படியே கஞ்சி வேண்டியது. ஐயா நாங்களும்
கொண்டாங்காயோ. அடேப்பா, நல்லா ஆறிக்கிடுச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம்.
என்ன எப்படி என்ன என்ன பேசணும் அப்பா?
கடலை எண்ணெய் நாலு பூணு
என்ன என்ன பையன்?
கடுகு போடலாம். ஒரு பூணு கடுகு. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடுச்சு. ஒரு பூணு கடுகு. கடுகு நல்லா பொரியிட்டு.
அது
ஒரு பூணு கடலை பருப்பு, ஒரு பூணு உளுத்தம் பருப்பு. கலர் நல்லா செவக்கிட்டு அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, இடித்து வச்ச பூண்டை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நாலு, கருப்பாக இருந்தாலும் ஒரு பிடிச்சி புடி நல்லா மணக்கு.
கொத்தமல்லி தாய் நானே எடுத்துக்கேன்.
அப்புறம் போட்டுக்கலாம், அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா செவக்கணும். வெங்காயம் செவக்க செவக்க நல்லா மணக்குது. நல்லா வெங்காயம் கண்ணாடி பதமாக வணங்கணும்.
இங்க பாரு, என்னது இப்ப என்னப்பா?
வணங்கட்டு வணங்கட்டு
அப்பா
நல்லா வணங்குச்சுன்னா வெங்காயம் நல்லா மணக்கு. வெங்காயம் நல்லா செவந்துக்கிடுச்சு, நல்லா மணக்குது. இந்த மாதிரி கேரட்டு பீப்பிள்ஸ் போடுறதுன்னா இந்த நேரம் வந்த மறுபடி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டுன்னு அப்புறம் அதை போட்டுக்கோங்க. அது நாங்கள் போடல, நீங்கள் போடுறதெல்லாம் போட்டுங்க, நான் கொட்டுறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கின மறுபடியும் கொட்டி தடாய்க்கலாம்.
ஆ நல்லா பரட்டி எடுக்கண்ணே. நல்லா எண்ணெய் திரண்டு வரணும் ஏகலம். அப்போ தான் பஞ்சாட்டம் இருக்கும் ரவை. இதுதான் பதம். இறக்கலாம். வா, பல பலன் இருக்குது, இறக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் தீஞ்சு போயிடும். கொண்டா குட்டி,
என்னங்க
கொண்டா கொண்டா,
என்னங்க
இறக்கலாம். இதுக்கு மேலே அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி தலையை போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். அப்படி பாரு, பஞ்சாட்டம் இருக்குது பாரு.
இந்த மாமா அந்த மாமா வா வா வா.
அவ்வளோதான், போதும்.
இங்க பாப்பா இங்க பாப்பா வா.
பல பலன்னு ஆகிப்போச்சு.
உங்க பாப்பா உங்க பாப்பா வா வா வா. எங்க மாமா உங்க பாப்பா
ராகி உப்புமா ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
செவன் நைன் வா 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 வா.
இப்படி
உங்க பாப்பா
ம் கண்ணு சாப்பிடுவேனே. ஆ சாப்பிடாயா, சாப்பிட்டு போயிட்டு சொல்லாயா எப்படி இருக்குது?
சூப்பர்.
ஆ உனக்கு?
ஆ ஆரி உப்புமா சூப்பராக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஆரிமா உப்புமா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ராகி மாவு சப்புன்னு தான் இருக்குது. நாம் தான் இந்த மாதிரி ருசியாக மாற்றி திங்கணும். பிள்ளையை திங்க மாட்டேங்குது திங்க மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எப்படி பிள்ளையை திங்காத போயிருங்க பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டா செஞ்சு கொடுத்தா பிள்ளைய குட்டியோ எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் உடம்புக்கு நல்லது. ராகி மாவில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. எங்கே ஆரி மாவு சேர்த்துக்கிறீங்க? இப்போ பொம்பளை சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு நைட்டுக்கு இந்த மாதிரி செ செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.